Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். ஆம், அவருக்கு முன்பாக வெட்கப்படாதிருக்க ஒரே வழி அவருக்கு பிரியமாய் நடப்பதே ஆகும். இது அவரில் தொடர்ந்து நிலைத்திருப்பதாலேயே முடியும். யோவான் 15ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் சொல்லுகிறது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதே என்று இங்கே யோவான் 15 4-5 வசனங்கள் சொல்லுகிறது. நாம் அவருக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. இன்றைக்கு அவருடைய வருகையை குறித்து கேள்விப்படுகிற காரியம், அநேகர் அவர் வந்துவிட்டார், இப்பொழுது நாம் 1000 வருட அரசாட்சியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய வருகை வந்து கடந்து போனது, நாம் இப்பொழுது அந்த 1000 வருட அரசாட்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் இன்றைக்கு அநேக கள்ள போதகர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுடைய வருகை அதை ஒருவனும் அறிய முடியாது. இரவிலே திருடன் வருகிற விதமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் எப்பொழுது வந்தாலும் எப்படி வந்தாலும் தேவ ஜனங்களாகிய நான் அவருக்குள் நிலைத்திருக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் வருகையின் போது நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, எப்படி வெட்கப்பட்டு போவோம்? அவருடைய வருகையை நாம் உணராமல், அவருடைய வருகையை நாம் புரிந்து கொள்ளாமல், அவருடைய வருகைக்கு முன்பதாக நம்முடைய வாழ்விலே மனம்போன போக்கிலும் நம்முடைய வாழ்விலே நாம் நினைத்தபடி வாழ்கிற ஒரு பாவ வாழ்க்கைக்கு நேராய் நாம் கடந்து போய் கொண்டிருப்போம் என்று சொன்னால், அவர் வருகையிலே நாம் வெட்கப்பட்டு போகிறவர்களாய் காணப்படுவோம். மணவாளன் வருகிற பொழுது அந்த கன்னிகைகள் எண்ணெய்களை வைத்திருந்தவர்கள் அவர்கள் மணவாளன் வந்தபொழுது அவர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். ஆனால் புத்தி இல்லாத அந்த ஸ்திரீகள் அவர்கள் மணவாளன் வந்துவிட்டார் என்று கேட்ட பொழுது கலங்கி ஐயோ என்று கதறியது போல இன்றைக்கும் அநேகருடைய நிலைமை இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. கிறிஸ்து வருகிறார், கிறிஸ்து ரட்சிக்கிறார், கிறிஸ்து பாவங்களிலிருந்து விடுதலை தருகிறார், நீ தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் உன்னால் பாவம் செய்யாதிருக்க முடியும் என்று சொல்லி அநேக செய்திகளை நாம் நம்முடைய காதுகள் கேட்டாலும் நாம் விழித்துக் கொள்கிறவர்களாய் இராமல் அவருடைய வாழ்விலே அவருடைய வார்த்தையிலே நிலைத்திராமல் இருப்போம் என்று சொன்னால் நாம் பரிதபிக்கக்கூடியவர்களும் வெட்கப்பட்டு போகிறவர்களுமாய் காணப்படுவோம். ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது அவர் வருகையிலே நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவருக்கு முன்பதாக தைரியம் உள்ளவர்களாய் நாம் நிலைத்திருப்போமாக. நிச்சயமாக அவருடைய வருகையிலே தைரியம் உள்ளவர்களாய், அதாவது அவருடைய வார்த்தையிலும் அவருடைய வசனத்தின் அடிப்படையிலே கிறிஸ்து நமக்கு உபதேசித்த வார்த்தைகளின் படி நாம் நடப்போம் என்று சொன்னான். நிச்சயமாக அவருடைய வருகையிலே நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அவருக்கு பிரியமில்லாமல் ஒருவேளை இப்பொழுது நீங்கள் உங்கள் இருதயத்திலே உங்கள் வாழ்விலே பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது கூட நீங்கள் மனம் திரும்பலாம். கர்த்தர் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். அவரில் நீங்கள் நிலைத்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.